Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு சூப்பரான கிரேவி பார்க்கலாம். இப்போ கிரேவிக்காக ஒரு ஸ்பூன் கசகசா, 6-7 முந்திரி பருப்பு சேர்த்து தண்ணி சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து அதை நைஸாக அரைச்சி அப்படியே வச்சுக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் 5 ஸ்பூன் கிட்ட குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு அதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரே ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணியிருந்தேன் அதையும் சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு வதக்கியிருக்கேன். இப்போ 1.5 ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் தனியாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகம் தூள் சேர்த்துட்டு கிரேவிக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கல்லுப்பு சேர்த்து நான் நல்லா கலந்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி விழுதாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டு கலந்துட்டு அரை கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப தண்ணி சேர்க்கல, அரை கிளாஸ் சேர்த்தா போதும். இப்போ முருங்கைக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடுது. இப்போ அரைச்சி வச்சுருந்தேன் கசகசா முந்திரி பருப்பு பேஸ்ட் அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து சுண்டி வந்துடுது. இப்போ பொடியை கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துட்டா சூப்பரான டேஸ்ட்டில் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது ரைஸ் டிஃபனுக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ThulasiMani Kitchen.